நண்பர்களே, இன்றைக்கி நிறைய பேருக்கு அல்சர் இருக்குது, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, பித்தம் அதிகமாக இருக்குது. அதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை, ரெண்டு மூலிகை சொல்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா இதுதாங்க கீழே நெல்லி. கீழே நெல்லிக்காய் மாதிரி இருக்குங்க இல்லையா, இதுதான் கீழே நெல்லி, கீழ்வாய் நெல்லின்னு சொல்லுவாங்க. இந்த கீழே நெல்லியை ஒரு கைப்பிடி எடுத்து அரைச்சி மோரில் கலந்து வாரத்துக்கு 3 நாள் சாப்பிட்டு அந்த 3 நாளும் உப்பு இல்லாத கஞ்சி சோறு மட்டும் சாப்பிட்டு தேவையான அளவு தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட அல்சர்னாலையும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி என்னுடைய இடது கையில் இருக்கிறது மணத்தக்காளி. இதை ஒரு நாளைக்கு 3 முறை ஒரு 20 20 இலை பச்சையாக கடிச்சு மட்டும் சாப்பிட்டு 3 வேளையும் உப்பு இல்லாத கஞ்சி குடிச்சிட்டு நார்மல் தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கனாலையும் அல்சர் குறையும். இல்லை உங்கள் உணவில் இந்த கீரையை வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கனாலையும் உங்களுக்கு அல்சர் குறையும். சரிங்களா? இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னாக்க இந்த கீழே நெல்லி கல்லீரலுக்கு சம்மந்தமான பிரச்சனைக்கு நல்லது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க கிட்னிக்கு நல்லது அப்படின்னு தான் பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த கீழநெல்லி அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் உஷ்ணத்தையும் சரி பண்ணும், மூலாதார சூட்டையும் சரி பண்ணும், பித்தப்பை சார்ந்த பிரச்சனையும் சரி பண்ணும். இது மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.